அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நான் வந்து ஃப்ரூட் கேக்கு செஞ்சுருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்யலாம், என்னென்ன பண்ணலாம் தேவைன்னு பார்க்கலாம். ஒரு ஆரஞ்சு பழம் தான் நான் சாறு எடுத்துக்கிட்டு இருக்கேங்க. முக்கியமாக ஆரஞ்சு பழம் சாறு இருக்கணும். இந்த சாறு போதுங்க. இப்போ உலர் பழங்கள்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஒரு பவுலில் இந்த சாறை சேர்த்துக்கிறேன், ஜூஸை சேர்த்துக்கிறேன். ட்ரை ஃப்ரூட்லாம் பார்க்கலாம். எட்டு இது வச்சுருக்குறாங்க, எட்டு ட்ரை ஃப்ரூட்னு வச்சுருக்குறாங்க. முதல் பேரிச்சம்பழம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். காஞ்ச பச்சை திராட்சை இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். கருப்பு திராட்சை இருக்குது, அதையும் சேர்த்துக்கிறேன். முந்திரி பாதாம் இருக்குது, சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாதாமை. செடி இருக்குங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். டூட்டி ஃப்ரூட்டி இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். பிஸ்தா இருக்குங்க, அதையும் போட்டுக்கிறேன். இதெல்லாம் அரை மணி நேரம் அந்த ஜூஸ்லேயே ஊறணுங்க. ஆரஞ்சு ஜூஸ்லேயே அப்படியே ஊறட்டும். இப்போ கேரமல் பண்ணிக்கிட்டலாம் சுகரை. இரும்பு சட்டியில் கேரமல் பண்ணிக்கிறேன். அரை கப்பு ஜீனியை சேர்த்துக்கிறேன். ஜீனி மெல்ட் ஆகட்டும். ப்ரௌன் கலர் ஆனோடனே நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டு இருந்தோங்க. ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, கசக்க ஆரம்பிச்சிடும். இப்போ அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்க்கும்போது கவனமாக இருந்துக்கோங்க, பக்கன்னு தெறிக்க ஆரம்பிக்கும். ஒரு மூடியை போட்டு மூடிடணும். பாருங்கள், கரெக்டாக வந்துச்சு. தண்ணி ஊற்றுறப்ப திருப்பி ஹார்டாயிரும். ஹார்டாயிடுச்சுன்னு ஒன்றும் கவலைப்பட வேணாம். திருப்பி மெல்ட் ஆயிரும். அடுப்பில் வச்சா மெல்ட் ஆயிரும். இது நான் வந்து உடனே முதல்ல செஞ்சுட்டேங்க. இது முதல்ல செய்வேனா, கேக்கெலாம் நம்ம ரெடி பண்ண பிறகு இதை செஞ்சால் போதும். நான் இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், திருப்பி ஹார்டாயிடுச்சு எனக்கு. இந்த சுகர் வந்து திருப்பி கெட்டியாயிடுச்சு. அதனால் நம்ம கேக்கெலாம் நம்ம ரெடி பண்ணி வச்சு அடுப்பில் வைக்கிற சமயத்தில் நம்ம இதை வந்து ரெடி பண்ணி நம்ம ஊற்றி கேக்கில் ஊற்றி உடனே கி கிண்டி அதில் வச்சிடணும் அடுப்பில்.
நல்லா கேரமல் ஆகிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிட்டுருவோம். இது உடனே திருப்பியும் ஹார்டாயிரும். ஆனால் எப்போ நம்ம இதை செய்கிறோமோ அப்போதைக்கு நம்ம செஞ்சு நம்ம உடனே செஞ்சு மிக்ஸ் பண்ணி நம்ம அடுப்பில் வச்சிடணும். நான் ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கிறேன். பாருங்கள், கலர் இந்த கலரில் தான் இருக்கணும். கருப்பாக நம்ம தீய விட்டுறக்கூடாது. இப்போ வந்து ப்ரௌன் சுகர் வந்து நான் ஒரு கப் வச்சுருக்குறேங்க. அதுக்கு மேலே வந்து நான் வந்து பட்டை ரெண்டு துண்டு, கிராம்பு ரெண்டு, ஏலக்காய் மூணு வச்சுருக்குறேங்க. அதையும் ப்ரௌன் சுகரையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். கண்டிப்பாக பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டுக்கணுங்க. அப்போ தான் அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் இந்த கேக்குக்கு. அரைச்சிட்டு வந்துருக்கிறேன். இப்படி தான் இருக்கணும். இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மைதா மாவு பாருங்கள், ஒன்றரை கப்பு நான் வச்சுருக்கிறேன். இப்போ அரை மணி நேரமாக ஊறி இருக்குது. ட்ரை ஃப்ரூட்லாம் ஊறிடுச்சு. இப்போ கொஞ்சமாக அதில் வந்து மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன் ரெடியாக. மீதி மாவில் பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுருக்குறேங்க. பேக்கிங் சோடா அரை டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இதையும் மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஜ ஜலிச்சுக்கிட்டணும். அப்போ தான் பேக்கிங் சோடாவும் பேக்கிங் பவுடரும் எல்லாம் ஒன்றா வரும், கலந்து வரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஜலிச்சுக்குவோம். எல்லாத்தையும் ஜலிச்சிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ இப்போ பாருங்கள், சுகர் வந்து கேரமல் பண்ணல, ரொம்ப ஹார்டாகிடுச்சு திருப்பி. அதுதான் இப்போ நம்ம கேக்கை ரெடி பண்ண பிறகு, மாவெல்லாம் ரெடி பண்ண பிறகு நம்ம வந்து சுகரை கேரமல் பண்ணி உடனே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா மிக்ஸ் பண்ணால் கரைஞ்ச ஆரம்பிச்சிடும். முட்டை கலலாம் சேர்க்குறோம்ல, அதுலேயே கரைஞ்சிரும். ஒவ்வொரு கேக்கும் ஒவ்வொரு விதத்தில் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது இந்த ஃப்ரூட் கேக் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒருத்தர் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சுகரை வந்து கரைய ஆரம்பிச்சிரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து பட்டரை நான் வந்து பிளெண்ட் பண்ணிக்கிறேன். ஹோம்மேட் பட்டர் தாங்க இது, நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். அதுலேயே வந்து பவுடர் சுகர், ப்ரௌன் சுகர் இருக்குல்ல, அது அரைச்சிட்டு வந்துருக்குறோம்ல, அதை சேர்த்துக்கிறேன். மூணு தடவையாக நான் சேர்த்துக்கிறேன். இதுலேயே பட்டை, கிராம்பு, ஏலக்காய்லாம் போட்டு அரைச்சிருக்கிறோம் ப்ரௌன் சுகரில். கண்டிப்பாக பட்டை கிராம்பு நம்ம சேர்த்துக்கணுங்க. இந்த கேக்குக்கு அதான் ஒரு வாசனை இப்போ மணமாக இருக்கும் நல்லா. மூணு முட்டை வச்சுருக்குறேங்க, அதையும் இப்போ சேர்த்துக்க போகிறேன். மூணு முட்டையும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக சேர்த்துக்கிறேங்க. ஒரே இதில் எல்லாத்தையும் சேர்த்துடக்கூடாது. பிளெண்டர் இல்லாதவங்க விஸ்காலாம் நல்லா அடிச்சுக்கணும். முட்டை கலவை ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காக வந்துடுச்சு பாருங்கள். நிறமும் மாறி வந்துடுச்சு. இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இதுக்கு நான் வந்து இட்லி பானையில் தாங்க வைக்க போகிறேன். நம்ம வந்து அதுக்கு முன்னாடி நம்ம பத்து நிமிஷமாக நம்ம வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டணும் இட்லி பானையை. உள்ளக்க ஒரு பிளேட் போட்டு சிம்மில் வச்சுருக்கிறேன். நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ முட்டை கலவையை நான் ஃப்ரூட்டில் ட்ரை ஃப்ரூட் இருக்குல்ல, அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதிலே அந்த ஜீனியும் நான் கரைஞ்சிடுறேங்க. வெனிலா எஸ் எசன்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பால் வந்து கா கப்பு இருக்குது, அதை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. நமக்கு கேக் கலர் ரெடியாக இருக்குது. இப்போ கேக்கு சட்டியில் பட்டர் பேப்பர் போட்டு வச்சுக்கலாம். இந்த சட்டியில் தான் நான் வேக வைக்க போகிறேன். முதல்ல கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுக்கு மேலே பட்டர் பேப்பர் போட்டுக்கிறேன். அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தெளிக்கிறேன். அப்போ தான் ஒட்டாமல் கேக் வரும். இப்போ கேக்கு கலவை சட்டியில் சேர்த்துக்கிறேன். நல்லா கரெக்ட் பண்ணிக்கணும். இப்போ சில்வர் குச்சி, பெரிய குச்சி இருக்குங்கிட்ட, அதில் வந்து நான் வந்து அப்படியே கரெக்ட் பண்ணிக்கிறேன். ஏர் பபுள்லாம் இருந்தாக்கா வெளியாயிரும். அப்படியே டேப் பண்ணிக்கணும். இப்போ ரெடியாக சூடாகிட்டுருக்குங்க. இட்லி பானையில் வச்சிடலாம். பத்து நிமிஷமாக ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
கேக் சட்டியை உள்ளே வச்சிட்றேன். அரை மணி நேரத்துக்கு நம்ம சிம்லேயே வச்சு வேக வைக்கணுங்க. அரை மணி நேரம் நான் காமிக்கிறேன். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. கேக்கு சூப்பராக வந்து வந்துடுச்சுங்க. ஒட்டவே இல்லை பாருங்கள், நல்லா கரெக்டாக வந்துடுச்சு. ஆற வச்சு வெட்டி பார்க்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. ஆறின பிறகு தான் கேக்கை வெட்ட ஆரம்பிக்கணும். சைடில் இப்படி கத்தியால் லேசாக எடுத்து விடணும். எடுத்து விட்டால் ஈஸியாக வந்துடும். இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். பாருங்கள், நம்ம செஞ்ச ஃப்ரூட் கேக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துச்சு பாருங்கள். ஓவனில் உள்ளவங்க தான் கேக்கு செய்யணும்லாம் இல்லைங்க, நம்ம எந்த சட்டியில் வேணாலும் செஞ்சிடலாம். நான் சூப்பராக வரேங்க. வெட்டி பார்க்குறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.